கும்பகோணம் அருகே முளையூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ வீரமகா காளியம்மன் ஆலயத்தில் 17ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே மலையூர் கிராமத்தில் இந்திரா நகரில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இவ்வாண்டு 17ஆம் ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கி தினமும் அம்மனுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று அரசலாறிலிருந்து பால்குடம் காவடி, அக்கினி கொப்பரை, வேல் அலகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்பாளுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாண்மைகள், பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.